சீமான் கட்சியை கபலீகரமாக்க அதிரடி டீல். 2ல 1 தொடு. உதயநிதியிடம் பேரம் பேசும் kaliyammal. 2 மெகா ஆப்ஷனை முன்வைத்ததால் திணறும் திமுக. வணக்கம் நண்பர்களே. தற்போது நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறியிருக்கும் kaliyammal மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர். அதன் காரணமாகவே அவர் மூலமாக அவரது பகுதியில் கணிசமான ஓட்டுகளை பெற்று வந்தார் நாம் தமிழர் கட்சியின் சீமான். இதனால் அவருக்கு கட்சியில் ஓரளவு செல்வாக்கு இருந்தது. இந்த நிலையில்தான் தன்னை அரசியலில் மேலும் வளர்த்து கொள்ளும் முயற்சியாக நாம் தமிழர் கட்சியில் தனக்கு பொதுச் செயலாளர் பதவியை தர வேண்டும் என்று சீமானிடத்தில் கோரிக்கை வைத்தார் kaliyammal. ஆனால் அவரோ தனது மனைவி கயல்விழியை பொதுச் செயலாளராக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருந்ததால் காளியம்மாளுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இதன் காரணமாக அவர்கள் இருவருக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டு கடைசியில் அவரை கட்சியை விட்டே வெளியே போ என்று சீமான் சொல்லும் அளவுக்கு மோதல் வெடித்தது. இந்த நிலையில்தான் சீமான் கட்சியிலிருந்து kaliyammal விஜயின் கட்சியில் இணைவார் என்று தொடர்ந்து செய்திகள் வெளியாகி வந்தன. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் சீமானுக்கும் காளியம்மாவுக்கும் இடையே உட்கட்சி மோதல் வெடித்த போது துணை முதல்வர் உதயநிதியின் உத்தரவின் பெயரில் காளியம்மாளை சந்தித்த சில திமுகவினர் நாம் தமிழர் கட்சியை உடைக்க டீல் போட்டுள்ளார்கள். அதோடு அப்படி அந்த கட்சியை உடைத்து பெரும்பாலான தொண்டர்களை திமுகவில் இணைத்தால் அதற்குரிய பதவி கிடைக்கும் என்றும் அவருக்கு ஆசை வார்த்தை காட்டியுள்ளார்கள். அதன் காரணமாகவே விஜய் கட்சிக்கு செல்லும் திட்டத்தை திடீரென்று கைவிட்ட kaliyammal திமுக பக்கம் யூட்டன் போட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்று நாம் தமிழர் கட்சியிலிருந்து kaliyammal வெளியேறியுள்ள நிலையில் திமுகவில் இணைய வேண்டும் என்றால் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு, அது இல்லை என்றால் ராஜ்யசபா எம்பி பதவி தர வேண்டும், இரண்டில் ஒன்றுக்கு பதில் சொல்லுங்கள் என்று அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார் kaliyammal. இப்படி அவர் திமுகவில் இணைய 2 ஆப்ஷன் வைத்து பேரம் பேசி வருவது உடனடியாக உதயநிதிக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாம். ஆனால் திமுகவினர் இன்னும் அவருக்கு உரிய பதில் கொடுக்க முடியவில்லையாம். அதன் காரணமாகவே அடுத்து திமுகவில் இணைவதா இல்லை தமிழக வெற்றி கழகத்திற்கு செல்வதா என்று இரண்டு விதமான மனநிலையில் நின்று கொண்டிருக்கிறாராம் kaliyammal. அது மட்டுமின்றி தான் எதிர்பார்த்த பதவிகளை எந்த கட்சிகளும் உடனடியாக கொடுக்க முன்வராத பட்சத்தில் தனது சார்பில் தமிழ் தேசியம் தொடர்பாக புதிய அமைப்பு ஒன்றை தொடங்குவதற்கும் kaliyammal திட்டமிட்டு வருகிறாராம். அந்த அமைப்பில் நாம் தமிழர் கட்சியில் உள்ள தனது ஆதரவாளர்கள் அனைவரையும் கொண்டு வந்து இன்னும் மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்த ஏராளமான தொண்டர்களை இணைத்து தனது பலத்தை வெளிப்படுத்தப் போகிறாராம். அப்படி ஒரு அமைப்பை உருவாக்கி திமுக, அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம் என ஏதாவது கட்சிகளுடன் கூட்டணி வைத்து தேர்தலை சந்திப்பதற்கும் திட்டமிட்டுள்ளாராம் kaliyammal. ஆனால் திமுகவையும் தன்னையும் அவ்வப்போது கடுமையாக விமர்சித்து வரும் சீமானுக்கு அதிர்ச்சி கொடுக்க காளியம்மாவை திமுகவில் இணைக்க வேண்டும் என்று திட்டமிட்ட உதயநிதிக்கு தற்போது அவர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பு அல்லது ராஜ்யசபா எம்பி பதவி என 2 ஆப்ஷன்களை வைத்து விட்டதால் உடனடியாக காளியம்மாளை திமுகவில் இழுக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டு வருகிறாராம் udhayanithistalin.
என்றாலும் ஏதாவது ஒரு வழியில் அவரை திமுகவிற்குள் கொண்டு வந்து நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்களை அவர் மூலமாக பெரிய அளவில் தன் பக்கம் இழுத்து சீமானுக்கு கடுமையான அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என்றும் திமுக புள்ளிகளிடத்தில் உதயநிதி கூறி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, மும்மொழி கல்விக் கொள்கையில் திமுகவின் இரட்டை வேஷத்தை வெளிச்சம் போட்ட அண்ணாமலை. மத்தியில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி செய்தபோது 1960-80களில் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அப்போது மூன்றாவது மொழியாக ஹிந்தி மட்டுமே படிக்க வேண்டும் என்று கட்டாயமாக சொல்லப்பட்டது. ஆனால் இப்போது பிரதமர் மோடி கொண்டு வந்துள்ள மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தில் மூன்றாவது மொழியாக அனைத்து இந்திய மொழிகள் மட்டுமின்றி சில வெளிநாட்டு மொழிகளும் இணைக்கப்பட்டுள்ளது. இதில் எந்த ஒரு மொழியை வேண்டுமானாலும் மாணவர்கள் தங்கள் விருப்ப மொழியை பயிலலாம் என்றுதான் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் திமுகவோ இதை ஹிந்தி திணிப்பு என்று சொல்லிக்கொண்டு ஹிந்திக்கு எதிரான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஹிந்தி எதிர்ப்பு அரசியல் என்கிற பெயரில் சில திமுகவினர் கையில் பெயிண்ட் டப்பாவுடன் ரயில் நிலையங்களில் உள்ள போர்டில் எழுதப்பட்டிருக்கும் ஹிந்தி எழுத்துக்களை அழித்துக் கொண்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள செய்தியில், திமுகவினர் ஹிந்தி எழுத்துக்களை அழிக்கிறார்கள். ஆனால் இவர்கள் தங்களது பிள்ளைகள் பேரன்களை ஹிந்தி பயிலக்கூடிய பள்ளிகளில் தான் சேர்த்துள்ளார்கள். இப்படி தங்களது பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காக CBSE மற்றும் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் படிக்க வைத்துவிட்டு அரசு பள்ளியில் படிக்கும் ஏழை மாணவ மாணவிகள் ஹிந்தி உள்ளிட்ட எந்த ஒரு இந்திய மொழியையும் கற்றுவிடக் கூடாது என்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். அதுக்காகவே திமுக ஹிந்தி திணிப்பு என்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்கி அதன் பின்னால் ஒளிந்து கொண்டு அரசியல் செய்கிறது. இப்படிதான் திமுக காலம் காலமாக ஹிந்தி எதிர்ப்பு என்கிற வெறியை தூண்டிவிட்டு பல இளைஞர்களை பலிகாடாக்கி அந்த நெருப்பில் இவர்கள் அரசியல் குளிர் காய்கிறார்கள் என்று கூறியுள்ள அண்ணாமலை, திமுகவில் உள்ள கவுன்சிலர்கள் தொடங்கி அமைச்சர்கள், முதலமைச்சர் வரை அவர்கள் அனைவரது பிள்ளைகளும் 3 மொழிகள் அல்லது அதற்கும் மேற்பட்ட மொழிகள் கற்பித்துக் கொடுக்கக்கூடிய தனியார் பள்ளிகளில் தான் படித்து வருகிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட பள்ளிகளில் அதிக பணம் செலவு செய்து படிக்க இயலாத ஏழைகளான அரசு பள்ளி மாணவர்களுக்கு மத்திய அரசு இலவசமாக அந்த கல்வியை கொடுக்கும் போது இவர்கள் அதை தடுப்பது எந்த வகையில் நியாயம்? தமிழை வளர்க்கிறோம் என்று இவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் கடந்த 2018ஆம் ஆண்டில் 51.14% பேர் தமிழ் கல்வி படித்தார்கள். ஆனால் இன்று 2024ஆம் ஆண்டில் 44.35 பேர் மட்டுமே தமிழ் வழி கல்வி பயின்று வருகிறார்கள். அந்த அளவுக்கு கடந்த 6 ஆண்டுகளில் தமிழ் வழி கல்வி படிக்கும் மாணவர்களின் சதவீதம் 7ஆக குறைந்திருக்கிறது. இதுதான் இவர்கள் தமிழை வளர்க்கும் லட்சணமா என்று கேட்கும் அண்ணாமலை, திமுகவின் ஹிந்தி எதிர்ப்பு அரசியல் அரசு பள்ளிகளில் படிக்கும் ஏழை எளிய மாணவர்களின் எதிர்காலத்தை அழிக்கும் செயல். இதை ஒட்டுமொத்த தமிழக மக்களும் வன்மையாக கண்டிக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்.
அடுத்த செய்தி, சீமானின் கழுத்தை நெரிக்கும் விஜயலட்சுமி விவகாரம். நாம் தமிழர் கட்சியின் சீமான் அரசியல் கட்சி தொடங்குவதற்கு முன்பு சினிமாவில் இயக்குநராக இருந்தவர். அப்போது நடிகை விஜயலட்சுமியுடன் பழக்கம் ஏற்பட்டு அவர்கள் நெருக்கமாக இருந்து வந்துள்ளார்கள். ஒரு கட்டத்தில் கணவன் மனைவியாக குடும்பம் நடத்தியுள்ளார்கள். ஆனால் பின்னர் அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு அவரை நிராகரித்தார் சீமான். இதன் காரணமாக தன்னை திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி தன்னுடன் வாழ்ந்த சீமான் இப்போது தன்னை தவிர்ப்பதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார் விஜயலட்சுமி. என்றாலும் அந்த புகாரை அவ்வப்போது திரும்ப பெறுவது, மீண்டும் புகார் கொடுப்பது என்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார் விஜயலட்சுமி. இந்த நிலையில்தான் தற்போது அவர் சீமானுக்கு கூடுதல் நெருக்கடி கொடுக்க தொடங்கி இருக்கிறார். அதாவது ஆரம்ப காலத்தில் சீமான் தன்னிடம் நெருங்கி பழகிய போது அவர் பேசிய உரையாடல் அமைந்த ஆடியோ மற்றும் தனக்கு அவர் 6 முறை கருக்கலைப்பு செய்திருப்பதாக சொல்லி அது குறித்த பரிசோதனை நடத்த வேண்டும் என்று பெரிய அளவில் சீமானுக்கு செக் வைத்திருக்கிறார் விஜயலட்சுமி. மேலும் கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சி நடைபெற்ற போது சீமானுக்கு பெரிய அளவில் ஆதரவாக இருந்தார்கள். ஆனால் இப்போது தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி நடந்து கொண்டிருப்பதோடு பெரியாருக்கு எதிராகவும் இவர் கருத்து கூறி வருகிறார். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சீமானுக்கு எதிராக காவல்துறையும் செயல்பட தொடங்கி இருக்கிறது. அதன் காரணமாகவே கூடிய சீக்கிரமே சீமானின் குரல் பரிசோதனை மற்றும் ஆண்மை குறித்த மருத்துவ பரிசோதனை நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதன் காரணமாக இதில் சீமான் குற்றவாளி என்பது தெரிந்தால் அவர் மீது கைது நடவடிக்கை எடுக்க காவல்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய தயாராகிவிடுகிறது. அந்த வகையில் தற்போது விஜயலட்சுமி கொடுத்த உரையாடல் ஆடியோ மற்றும் ஆண்மை குறித்த பரிசோதனை ஆகியவை அறிவியல் பூர்வமாக சோதனை நடத்தப்பட உள்ளன. இதனால் இந்த ரிசல்ட் தனக்கு எதிராக வந்தால் தன்னை கைது செய்து சிறையில் அடைத்து விடுவார்கள் என்று நாம் தமிழர் கட்சியின் சீமான் கடும் கலவரத்தில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நண்பர்களே, சீமான் கட்சியை கபளீகரமாக்க காளியம்மாவுடன் udhayanithistalin டீல் போட திரைமறைவில் நடந்து வரும் பேச்சுவார்த்தை மற்றும் மும்மொழி கல்விக் கொள்கையை ஆதரிக்காத திமுக போட்டு வரும் இரட்டை வேஷத்தை annamalai வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பது மற்றும் இதுவரை இல்லாத அளவுக்கு விஜயலட்சுமி விவகாரம் தற்போது சீமானின் கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்து நிற்பது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.